அண்ணா நகருக்குள்ள ரொம்ப பக்கத்தில், செந்தில் நகர் சிக்னலுக்கு ரொம்ப பக்கத்தில். இது வந்து C M D Approved, நல்ல லொக்கேஷன். ஹாய் மக்களே, இன்னைக்கு கொளத்தூர் செந்தில் நகரில் மெயின் ரோடு, இந்த மெயின் ரோடு அதாவது விவேகானந்தா நகர் மெயின் ரோடு இதுங்க. கடை எல்லாமே சூப்பராக இருக்கும், எல்லா வசதியும் இருக்குது. இந்த ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு அட்டகாசமான ஒரு சின்ன பிளாட், அரை கிரவுண்டு, சுற்றி ரிச்சான வீடுகளாக இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்கிற மாதிரி இருக்கும். ரேட்டும் வந்து கொஞ்சம் ஹையாக இருந்தாலும் லொக்கேஷன் ப்ரீமியமாக இருக்கும். வாங்க வந்தாச்சு மக்களே. அங்கே மெயின் ரோட்லேருந்து பேசுனேன், விவேகானந்த நகர் மெயின் ரோட்லேருந்து அப்படி ஜஸ்ட் அட்ஜாயிண்டாக உள்ளுக்குள்ளே வந்திருக்கிறோம். சின்ன பிளாட்டு, ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ஒரு சூப்பர் அட்மாஸ்பியரில் ஒரு அழகான ஒரு பக்காவான டீசென்ட் லொக்கேஷனுங்க. C M D Approved. உங்களுக்கு ட்ரோனில் பாருங்கள், விலை வரும். மற்ற இந்த ப்ராஜெக்ட் யாருக்கு சூட் ஆகும் எல்லாத்தையும் சொல்கிறேன் நான். ட்ரோனில் பார்த்துட்டு வாங்க. ஸோ இதான் பாருங்கள் ப்ராப்பர்ட்டி. ஆக்சுவலி வந்து இது வந்து ஃபுல் ஃப்ரண்டேஜு, சரிங்களா? அது வரைக்கும் இதில் வந்து இப்போ நம்மளுக்கு நம்ம வாங்க போகிறது இந்த பக்கம் தான். இந்த பக்கம் இங்கே பாருங்கள், இருபதுக்கு ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டு. இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சரிங்களா? இது வந்து நான் விலை சொல்கிறேன் நான், கேட்டுக்குங்க. காஸ்ட்லியான ஏரியா செந்தில் நகர், கொரட்டூர், அப்படி போனால் அண்ணா நகர். அண்ணா நகருக்குள்ள ரொம்ப பக்கத்தில், செந்தில் நகர் சிக்னலுக்கு ரொம்ப பக்கத்தில், விவேகானந்தர் மெயின் ரோடு, மெயின் ரோடுக்கு அப்படியே பக்கத்துலங்க, சரிங்களா? இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா இருக்குது, நல்லா பெரிய ரோடு, மழைநீர் வடிகால்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப டீசெண்டான ரிச்சஸ்ட் ஏரியா. ஸோ இது வந்து விலை பத்தாயிரரூவா ஸ்கொயர் ஃபீட்டு. இடத்துக்கு மட்டும் பத்தாயிரரூவா ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டு. மேற்கு பார்த்த மாதிரி இருபதுக்கு ஐம்பத்தி ஆறு. இது வந்து C M D Approved, நல்ல லொக்கேஷனு. ஸோ உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள்.